எங்கள் வானொலியை பின்பற்றிதான் அகில இந்திய வானொலியில் நிகழ்ச்சிகள் ஒலிபரப்பாகின என்பதை தன்னடக்கத்தோடும் பெருமையோடும் நான் கூறிக்கொள்கின்றேன் தெற்காசியாவிலேயே முதல் வானொலி ஒலிபரப்பு இலங்கை வானொலி அப்படின்னு சொல்லலாம் இல்ல ஒரு சின்ன வரலாற்றை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சைத்யானிக் கப்பல் கடலில் மூழ்கிய போது சுமார் எழுநூறு உயிர்களையாவது காப்பாற்ற உதவியது மார்க்கோனு கண்டுபிடித்த டெலிகிராபிக் வயர்லெஸ் டெலிகிராபிக் சிக்னல் என்ற தொழில்நுட்ப முறை அப்போதுதான் லண்டன் இங்கிலாந்து அரசாங்கம் அவருக்கு நிதி உதவி அளித்து இந்த வானொலியை ஆரம்பிக்க வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதலாவது பரிட்சாத்த என்ன ஆச்சரியம் இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த பரீட்சாத்த ஒலிபரப்பு நடைபெற்றது அதற்கு என்ன காரணம் இந்தியாவை தவிர்த்து இலங்கைக்கு போய் இந்த ஒளிபரப்பு வந்ததுக்கு அதற்கு மிக முக்கிய காரணம் இங்கிலாந்திலிருந்து வந்த ஒரு தொலைத்தொடர்பு துறைக்கான ஒரு அதிகாரி எட்வர்ட் ஹாப்பர் என்பவர் முதலாவது உலக யுத்தத்தின் போது கரை தரை தட்டிய ஒரு சப்பரின் நீர்மூழ்கி கப்பலுக்குள் இந்த வயர்லெஸ் கருவி இருந்தது அது சிதிலமடைந்திருந்தது அதனை எடுத்து ஒருங்கிணைத்து அந்த முதலாவது பரிக்சாத்த முயற்சி நடைபெற்றது இங்கே வரலாற்றில் மறைக்கப்பட்ட ஒரு விடயத்தை மூன்று தொழில்நுட்பர்கள் அந்த பணியை செய்தார்கள் அந்த குழுவுக்கு தலைமை தாங்கியவர் ஒரு தமிழர் அதாவது இலங்கையில் வானொலியை ஆரம்பித்த அந்த முதல் வித்து ஒரு தமிழரார் ஐயம் பிள்ளை நடராசா என்ற ஒரு யாழ்ப்பாணத்து தமிழர் அந்த பரிக்ஷாத்து முயற்சியில் மட்டுமல்ல அதன் பிறகு இரண்டு கிலோவ் வலு கொண்ட ஒரு டிரான்ஸ்மீட்டர் ஒலி ஒலிபரப்பி ஐந்து கிலோவாற் கொண்ட ஒலிபரப்பி இத்தனையும் கண்டுபிடித்தவர் அவர்தான் அது மட்டுமல்ல அவர் இங்கிலாந்து சென்று மார்க்கோனியிடம் பயிற்சி பெற்று திரும்பியவர் அவருடைய பேர் எங்குமே பதியப்படவில்லை ஆகவே சமீப காலத்தில் ஒரு நூலை எழுதி வருகின்றேன் அவரை பற்றிய தகவல்களை எல்லாம் அதில் பதிவு செய்கிறேன் மகாகவி பாரதி ஒரு கட்டுரையில் எழுதுறாரு மார்க்கோனி தான் முதன் முதலில் கம்பி இல்லாத தந்தியை கண்டுபிடித்தவர் என்ற தகவல் பிழையானது இந்தியாவை சார்ந்த ஜெகதீஷ் சந்திர போஸ் அவர் ஜெகதீஷ் சந்திர வசு அப்படின்னு எழுதுறாரு பாரதியார் அவர் தான் முதன் முதலில் கம்பி இல்லாத தந்தியை கண்டுபிடித்தவர் நான் மார்க்கோனியின் அந்த முதலாவது கலைவத்தை நேரில் சென்றும் காணும் வாய்ப்பினை பெற்றேன் இங்கிலாந்திலே செல்ஸ்பர்டு என்ற இடம்தான் அந்த முதன் முதலாக அந்த வானொலி அதற்கு மார்கோனி ஹட் என்று பெயர் அவருடைய ஆராய்ச்சிக்கு பெரும் துணையாக இருந்தது திரு ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய கண்டுபிடிப்புகள் தான் ஆனால் ஒரு துரதிர்ஷவசமாக திரு சந்திரபோஸ் அவர்கள் தன்னுடைய கண்டுபிடிப்புகளுக்கான உரிமையை எங்குமே பதியவில்லை தமிழ் சினிமாவினுடைய பழைய இசைத்தட்டுகள் எல்லாமே இலங்கை வானொலி அஹ் கலையகத்துல இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் உங்களை கேட்கும் போது இன்னும் பழைய செய்திகள்லாம் வருது இந்த மாதிரி செய்தி சேகரிப்பது அப்படின்றது ஒரு வானொலி அறிவிப்பாளரின் இயல்பா அல்லது அவசியமா வானொலியில் திரை இசை பாடல்களை ஒளிபரப்ப கூடாது என்ற ஒரு சட்டம் இந்தியாவிலேயே அந்த நாளில் துறைக்கு பொறுப்பாக இருந்த இந்திய அமைச்சர் கேஷ்கர் என்பவரால் ஆஹ் விதிக்கப்பட்ட அந்த சட்டத்தின்படி நினைக்கிறேன் இலங்கையில் இந்த வர்த்தக ஒலிபரப்பு ஆரம்பத்தில் ஆங்கிலத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது இருபத்தைந்து மீட்டர் அலை வரிசையில் ஒளிபரப்பான இந்த ஒலிபரப்பு தான் எவரஸ்ட் எவரெஸ்டுக்கு டென்சிங் ஹிலரி சென்ற போது கேட்ட ஒரே வானொலி இதை நான் சொல்லவில்லை கின்னஸ் புத்தகத்தில் இது பதியப்பட்டிருக்கிறது அதிகமான நேர்கள் வட இந்தியாவில் இருக்கின்றார்கள் என்ற காரணத்தால் முதன் முதலில் ஹிந்தி ஒளிபரப்பு ஆரம்பிக்கப்பட்டது ஆங்கிலத்தை அடுத்து அதை தொடர்ந்து தமிழில் சிங்களத்தில் என்று ஆரம்பித்தாலும் கூட இந்த வானொலியை கொண்டு நடத்துவதற்கு இட்டு நிரப்புவதற்கு எங்களுக்கு கை கொடுத்தது இந்திய திரையசை பாடல்கள் தான் நீங்கள் நம்ப மாட்டீர்கள் பெரும்பான்மை மக்கள் பேசும் சிங்கள மொழியிலே நடந்த ஒளிபரப்பில் கூட அந்த நாளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை முழுக்க முழுக்க ஹிந்தி பாடல்கள் தான் ஒளிபரப்பாகின இந்தி பாடல்களை ஒளிபரப்பி சிங்களத்தில் அறிவிப்புகளை செய்வார்கள் திரைப்படங்கள் எல்லாம் கூட தமிழ்நாட்டு சேர்ந்து தயாரிச்சதெல்லாம் அதுக்கு முன்னால் போக வேண்டும் காரணம் இலங்கையில் சிங்கள படங்கள் அத்தனையுமே இந்தியாவில் தான் தயாராகின சென்னையில ஏகினி என்று அந்த களத்தில் நான் நேற்று முன்தினம் திரு ராஜா அவர்களுடன் உரையாடும் போது ஒரு பெயரை குறிப்பிட்டேன் தவமணி தேவி என்பது இந்த புன்னகை மன்னன் படத்தில் சிங்களத்து சின்ன குயிலே